நைட் ஆனா அடுக்கிருக்கு, காலையில ஆனா கலைஞ்சிருக்கு.
ஆழியா, உன்னை கீழே காஃபி குடிக்க கூப்பிட்டா இங்க என்ன பொம்மையோட விளையாடிட்டு இருக்கே? வா
இல்ல மம்மி.
வா, உட்கார், இங்கே இரு. இந்தா காஃபி குடிச்சிட்டு போய் குளி. ஏய், என்ன பேரிஞ்ச மாதிரி இருக்க?
ம் சொன்னா நம்ப போறீங்க.
ம் ம்.
என்னென்னமோ நடக்குது, பயமா இருக்குது. ஸ்கிரீன் எல்லாம் ஆடுது, ஒயிட் கலர்ல ஓடுது, ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ள.
என்னென்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. ஸ்கிரீன் எல்லாம் ஆடுது, ஒயிட் கலர்ல ஓடுது, ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ள. என்னென்னமோ நடக்குது, பயமா இருக்குது, ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ள. ஆவி கூட ஆடுவேன், பேய் கூட பேசுவேன், ரவுடி பேபி ஆழியா, ஆழியா வீட்ல ஆவியா, ஆழியா வீட்ல ஆவியா, ஆழியா வீட்ல ஆவியா, ஆழியா வீட்ல ஆவியா, ஆழியா வீட்ல ஆவியா. ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ள, என்னமோ நடக்குது, பயமா இருக்குது, ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ள. ஸ்க்ரீனெல்லாம் ஆடுது, ஒயிட் கலர்ல ஓடுது, ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ளே. ஆழியா வீட்டுல ஆவியா அவ பொய் சொல்றா போங்கய்யா, ஆழியா வீட்டுல ஆவியா அவ பொய் சொல்றா போங்கய்யா. ஸ்டாப் it, நான் உண்மையா தான் சொல்றேன். எங்க வீட்டுல பேய் இருக்கு, ஆ எங்க வீட்டுல பேய் இருக்குது, ஆ.
பேய் இருக்கா? பேய் இருக்கா இல்லையா? பேய் இருக்கா? பேய் இருக்கா இல்லையா? இல்லையா?
தூரத்துல ஒரு நாய் நாய் நாய்.
எப்பா நிஜமாவே இதே சவுண்ட் கேக்குதுப்பா.
நான் கெட்ட நான் கெட்ட நான் கெட்ட நான் கெட்ட காத்து அடிக்கிறதுல இருக்கிற ஜன்னல் எல்லாம்
இல்ல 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 இல்ல. எப்பா இந்த சத்தமா கேக்குதுப்பா.
நான் கெட்ட நான் கெட்ட நான் கெட்ட நான் கெட்ட லேசா சரி சரி மல்லிகை மனம் வரும்.
இல்ல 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 இல்ல. மல்லிகா ஏன் ஏன் கத்துற? எப்பா வருதுப்பா. இல்ல இல்ல சங்கு
எது பிரிச்சு எரிஞ்சிருவேன். அப்படியே காத்துல வெள்ளையா ஒரு உருவம் மாறி புகையா கிளம்பும்.
கிளம்பிருச்சுப்பா, கிளம்பிருச்சுப்பா.
நாய்
என்ன
புகையா கிளம்பு, புகையா கிளம்பு.
ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ளே, என்னமோ நடக்குது, பயமா இருக்குது. ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ளே, ஸ்க்ரீனெல்லாம் ஆடுது, ஒயிட் கலர்ல ஓடுது. ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ளே. பேய் பிசாசு கோஸ்ட் நீங்க எல்லாரும் என்கிட்ட வேஸ்ட். ரவுடி பேபி ரொம்ப ஃபாஸ்ட், கையில மாட்டினா நீங்க blast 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 blast. ஏ ஏ தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கலங்க பேயி, ஓடி ஓடி சொல்லி பார்த்தேன் நம்பல என் தாயி. தேடி தேடி பார்த்தேங்க கிடைக்கலங்க பேயி, ஓடி ஓடி சொல்லி பார்த்தேன் நம்பல என் தாயி. ஏதோ ஒண்ணு இருக்குது மூஞ்ச காட்ட மறுக்குது, ஏதோ ஒண்ணு இருக்குது மூஞ்ச காட்ட மறுக்குது. ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ளே, என்னமோ நடக்குது, பயமா இருக்குது. ஒண்ணுமே புரியல வீட்டுக்குள்ளே. ஏய் இந்த ஆவி பிசாசு காட்டேரி பூதம் மோகினி ரோகிணி சத்தியம் எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். பாப்பா சத்தியம் ரோகிணிலாம் தேட்டர் பேரு. இப்ப ஸ்கிரீன் கிழிய போது பாரு.
கடைசியாக அந்த பேய்க்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நீ வாக்கிங் போக என் வீடுதான் கிடைத்ததா? பயமுறுத்த பச்சிளம் குழந்தைதான் கிடைத்ததா?
ஆவி பேயி பூதம் ரவுடி பேபி கிட்ட ஆடாதீங்க போதும். ஆஹா ஆவி பேயி பூதம் ரவுடி பேபி கிட்ட ஆடாதீங்க போதும் போதும் போ ஓ ஓ ஓதும்.
ஆழியா,
யாரு?
<laughs> என்ன ஆழியா, ரொம்ப பயந்துட்டியா?
அம்மா, யார் நீங்க?
இன்னுமா என்ன தெரியல?
உங்களை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே.
எங்கயோவா? சொல்லுவம்மா சொல்லுவ. உங்க அப்பாவோட தாத்தா காத்தவராய.
தாத்தாவா?
ம்.
அப்ப என்ன பயன்படுத்தினது?
<laughs> நான் எங்கம்மா பயமுறுத்தினேன்? நான் உன்னை எல்லா விஷயத்துல இருந்தும் காப்பாத்துனேன்.
காப்பாத்துனீங்களா?
ம்,
அப்ப மேல இருந்த டாய்ஸ்லாம் அடுக்கி வச்சிருந்தது?
நான் தான்.
அப்ப பாத்ரூம்ல லைட்டு?
ஆமா, கரண்ட் பில்ல உங்க அப்பா நான் கட்டுவான்.
ஆமா, எங்க அப்பா தான் கட்டுறாரு.
ஹம், இருந்தாலும் என் பேரனோட காசு கரண்ட்ல போக நான் விட மாட்டேன். அதான் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி கரண்ட் பில்ல சேவ் பண்ணேன். <laughs>
அப்ப அந்த தண்ணி டம்ளரு?
நீ ரொம்ப களைச்சு போயிருந்த, அதான் உனக்கு தண்ணி காட்டுனேன். <laughs>
அப்ப அந்த குடுகுடுப்புக்காரனை தூக்கிட்டு போனது?
நல்லா இருந்த குழந்தைய பயமுறுத்துன.